இளங்காலை கபடி குழு விளையாட்டு குழுவினருக்கு அனைவருக்கும் வணக்கம். இதேபோல் ஒவ்வொரு ஆண்டும் இப்போட்டியை நடத்தினால் இன்னும் இளைய தலைமுறைகளுக்கு ஒரு வழிகாட்டுதலாக இருக்கும். அதேபோல் எங்களுக்கும் உத்தியோகம் ஒரு வேகம் கிடைக்கும். இந்த காந்தி நினைவு கபடி குழு சார்பாக நாங்கள் விளையாண்டது மகிழ்ச்சி. எங்களை அணியில் அனைவரும் நன்றாக விளையாண்டார்கள். எனக்கு சிறப்பரிசு கொடுத்தது மிக்க மகிழ்ச்சி. நன்றி, வணக்கம்.
உங்க பழைய பிளேயர்ஸ் வந்து சேர்ந்து விளையாடுறீங்களா, அந்த ஃபீலிங் எப்படி கிரவுண்ட் ஆடும்போது எப்படி இருக்கு? மறுபடியும் நான் எங்களோட சேர்ந்து விளையாடுறது.
பழைய விளையாட்டு வீரர்களுடன் விளையாடும்போது எனக்கு மூத்த விளையாட்டுகளும் இருந்தார்கள். அவர்களுடன் விளையாடும் போது எனக்கு மகிழ்ச்சியாக உள்ளது. அதேபோல் எதிரணியிலும் சில வீரர்கள் இருந்தார்கள். அவர்களை சந்தித்ததில் ஒரு மகிழ்ச்சி அடைகிறேன். அதேபோல் இன்னும் நாங்கள் இன்னும் இதேபோல் போட்டிகள் நடைபெற்றால் நாங்கள் பங்கு பெற்று வெற்றி பெறுவோம் என்பதை மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறேன். இதேபோல் அடுத்த ஆண்டும் இளங்காலை கபடி குழு போட்டி நடத்துமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். இப்போ கடைசியாக ஜனவரி மாதம் விளையாண்டேன். இப்போ அதுக்கப்புறம் இந்த மேட்ச் விளையாடுறேன். இப்போ எங்கள் கரிகாலன் கபடி குழு வீரர்கள் இளம் வீரர்களுடன் விளையாண்டு கொண்டு தான் இருக்கிறேன். அதேபோல் போட்டிகள் இருந்தால் எங்கள் அணியை அழைத்து வருவேன் என்பதை சொல்கிறேன்.